அத்தியாயம் நூற்று நாற்பத்தெட்டு யாங் வென்ஷாவுக்கு எதிரான தீர்க்கமான போர். பகுதி ஒன்று. இந்த நேரத்தில் கையேர் பற்றிய விஷயத்தை பலரும் மறந்துவிட்டிருந்தனர். லாங் ஹாப்சென், யாங் வென்ஷாவோ ஆகிய இரு இறுதிப் போட்டியாளர்களும் மற்ற பெரும்பாலான போட்டியாளர்களை விட மிகவும் அபாரமான வலிமையை வெளிப்படுத்தியிருந்தனர். மேலும் போரின் தொடக்கத்திலிருந்து அவர்கள் தங்கள் தனிப்பட்ட துணைகளை இன்னும் அழைக்கவே இல்லை. வானில் தங்க நிறம், வெள்ளை, நீல ஒளிகள் மின்னி கண்ணை கூச வைத்தன. இறுதியாக இரு உருவங்கள் ஒருவர் பின் ஒருவராக வானிலிருந்து கீழே விழுந்தன. லாங் ஹாப்செனின் புனித ஆவி கவசத்தில் குறைந்தது ஆறு ஓட்டைகள் தோன்றியிருந்தன. இவை யாங் வென்ஷாவின் நட்சத்திர கடல் ஆவி அடுப்பின் விளைவாக அவனது பாதுகாப்பை துளைத்தவை. மறுபுறம் யாங் வென்ஷாவோ இன்னும் மோசமான நிலையில் இருந்தான். இன்று அவன் அணிந்திருந்த தங்கக் கவசத்தில் குறைந்தது பன்னிரண்டு வாள் வெட்டுக்கள் இருந்தன. குறிப்பாக இடது பக்கத்தில் ஒரு பெரிய ஓட்டை திறந்து அதிலிருந்து இரத்தம் வழிந்தது. வா என்று லாங் ஹாப்சென் ஒரு வாய் இரத்தத்தை துப்பினான். அவனது காயங்கள் யாங் வென்ஷாவை விட சிறிதும் குறைவில்லை. நட்சத்திர கடல் ஆவி அடுப்பின் வலிமை யாங் வென்ஷாவுக்கு பெரிய நன்மையை அளித்தது. ஆனால் இரத்தத்தை துப்பியவுடன் அவன் மீண்டும் யாங் வென்ஷாவை நோக்கி பாய்ந்தான். இந்த பையன் வெறித்தனமாக இருக்கிறான். ஒரு மூச்சு விடக்கூட அவனுக்கு தேவையில்லையா? லாங் ஹாப்சென் மீண்டும் பாய்ந்து வருவதை பார்த்து யாங் வென்ஷாவுக்கு உள்ளுக்குள் ஒரு மறுப்பு உணர்வு எழுந்தது. லாங் ஹாப்செனின் கண்களில் பெரும் போராட்ட உற்சாகம் தெரிந்தது. ஆனால் அதே நேரத்தில் அவை மிகவும் அமைதியாகவும் இருந்தன. இந்த இரு அற்புத குணங்களை ஒருங்கே இணைப்பது எவ்வளவு பயமுறுத்தும் திறமை! உண்மையில் யாங் வென்ஷாவுக்கு இது புரியவே இல்லை. வெளிப்புற தூண்டுதலால் லாங் ஹாப்செனின் ஒளியின் வாரிசு இயல்பு அவனது போராட்ட உற்சாகத்தை படிப்படியாக பாதித்தது. ஒளியின் வாரிசாக அவனுக்கு ஒளியின் இதயம் என்ற இயற்கை திறன் இருந்தது. இந்த ஒளியின் இதயத்தின் விளைவால் எந்த சூழ்நிலையிலும் அவனது முடிவெடுக்கும் திறன் உணர்ச்சிகளால் பாதிக்கப்படாது. நைட்களுக்கு இருக்கக்கூடிய மிகவும் வலிமையான இயற்கை திறன் ஒளியின் வாரிசாக லாங் ஹாப்செனிடம் படிப்படியாக வெளிப்பட்டது. பற்களை கடித்தபடி யாங் வென்ஷாவோ மீண்டும் லாங் ஹாப்செனுடன் நேரடியாக மோதுவதை தவிர்த்தான். இந்த பையன் பைத்தியமாக இருக்கிறான். இப்படியே தொடர்ந்தால் இருவரும் காயமடைவார்கள். மேலும் எதிரியின் வேகத்துடன் ஒப்பிடும்போது அவன் தோல்வியடைய வாய்ப்பு அதிகம். எனவே இந்த நேரத்தில் யாங் வென்ஷாவோ தன்னை அமைதிப்படுத்தி பாதுகாப்பு உத்தியை தேர்ந்தெடுத்தான். மெதுவாக பின்வாங்கியபடி இரு கைகளையும் விரித்து தனது அழைப்பு மந்திரத்தை வேகமாக வரைந்தான். அவனது நட்சத்திர ஒளி ஒரு குதிரையை அழைத்தால் இந்த போரில் வெற்றி பெறுவதற்கு மிகவும் வாய்ப்பு இருந்தது.
யாங் வென்ஷாவின் பின்வாங்கல் பின்னால் நடந்து செல்வதாக இல்லை, ஏனெனில் அது லாங் ஹாப்செனின் பாய்ச்சல் வேகத்தை எதிர்கொள்ள முடியாது. அவன் தாக்குதல் உத்தியை பயன்படுத்தி எதிர் திசையில் பாய்ந்து பக்கவாட்டில் விரைந்து சென்று தனது அழைப்பு மந்திரத்தை தொடங்கினான். இது லாங் ஹாப்செனின் பக்கமாக செல்வதாகவே இருந்தது. அதே நேரத்தில் அவனது மார்பில் இருந்து ஒரு நட்சத்திர ஒளி மின்னியது, படிப்படியாக வெளியேறி அவனது உடல் முழுவதையும் விரைவாக மூடியது. ஒரு கவசம் அவனது உடலை மலை போல மூடியது. இது அவனது பரிணாமம் அடைந்த நட்சத்திர கடல் ஆவி அடுப்பின் திறனான நட்சத்திர ஆவி கவசம். இந்த பாதுகாப்புடன் லாங் ஹாப்செனின் தொலைதூர தாக்குதல்கள் வந்தாலும் யாங் வென்ஷாவுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது. ஆனால் அந்த நொடியில் ஓய்வறையிலிருந்து பயமுறுத்தும் கூச்சல்கள் எழுந்தன. பரிதாபமாக யாங் வென்ஷாவால் மைதானத்தின் வெளிப்புறத்திலிருந்து வரும் இந்த அலறல்களை கேட்க முடியவில்லை. உண்மையில் மைதானம் வெளியுலகத்திலிருந்து ஒலி தடுக்கப்பட்டிருந்தது. ஓய்வறையில் இருந்த போட்டியாளர்கள் ஒரு ஊதா ஒளி மின்னுவதைக் கண்டனர். பின்னர் லாங் ஹாப்சனுக்கு கீழே மூன்று பெரிய தலைகள் தோன்றின. அது ஹாவ்யூ, அவனது துணை விலங்கு. அவன் எந்த மந்திரமோ மாய வரைபடமோ இல்லாமல் இந்த அழைப்பை முடித்தானா? இது எப்படி சாத்தியம்? இந்த காட்சியால் அதிகம் குழம்பியவர்கள் ஆவி கோயிலைச் சேர்ந்த அழைப்பாளர்கள். ஆனால் அவர்களின் யூகங்கள் எதுவாக இருந்தாலும் லாங் ஹாப்சென் ஒரு நொடியில் இந்த அழைப்பை முடித்திருந்தான். ஹாவ்யூ தோன்றிய அந்த நொடியில் மூன்று மந்திரங்கள் உடனடியாக வெளிப்பட்டன. ஒரு பச்சை ஒளி லாங் ஹாப்செனின் உடலை முழுவதுமாக மூடியது. அதன் மெல்லிய பிரகாசம் அவனைச் சூழ்ந்தது. லிட்டில் ஃப்ளேமின் வாயிலிருந்து ஒரு சிவப்பு ஒளி பீறிட்டது. இறுதியாக ஒரு தங்க ஒளி லாங் ஹாப்செனின் வலது கையில் உள்ள ஒளியின் மலரை பிரகாசிக்க வைத்தது. மூன்று திறன்களும் ஒரே நேரத்தில் எந்த இடையூறுமின்றி வெளிப்பட்டன. ஹாவ்யூ தோன்றிய இடம் லாங் ஹாப்செனுக்கு சற்று முன்னால் இருந்ததால் லாங் ஹாப்சென் அவனது வாலில் இருந்தான். எனவே little green, little flame, little light ஆகியவை தங்கள் திறன்களை பயன்படுத்திய அதே நேரத்தில் நான்கு மீட்டர் உயரமுள்ள ஹாவ்யூ தனது வாலை வேகமாக அசைத்து லாங் ஹாப்சனை யாங் வென்ஷாவை நோக்கி எறிந்தது. ஒரு மீட்டர் விட்டமுள்ள பெரிய தீப்பந்தம் லாங் ஹாப்சனுக்கு முன்னால் பறந்து அவனது உடலை மறைத்தது. இது லிட்டில் ஃப்ளேமின் உருவாக்கிய தீ ஒளி. சூப்பர் வெடிக்கும் தீப்பந்தம், ஐந்தாம் நிலை மந்திரம். இது ஒரு தீப்பந்தத்தை உருவாக்கினாலும் வெடிக்கும்போது பல மந்திரங்களின் வலிமையை வெளிப்படுத்தும். ஐந்தாம் நிலை தீ மந்திரங்களில் இது மிகச் சிறந்த தாக்குதல் வலிமையை கொண்டவற்றில் ஒன்று. தனது அழைப்பின் நடுவில் யாங் வென்ஷாவுக்கு திடீரென முதுகில் ஒரு கொதிக்கும் உணர்வு தோன்றியது. கொதிக்கும் உணர்வு எப்படி வரும்? அவனது மந்திர வரைபடங்கள் முடியும் தருவாயில் இருந்தன. இந்த நேரத்தில் தடைப்பட்டால் அவன் இன்னும் பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும். எனவே யாங் வென்ஷாவோ பற்களை கடித்து தனது கவசத்தை ஒரு பிரகாசமான ஒளியை வெளியிடச் செய்தான். அது சூரிய தீப்பிழம்புகள் போல இருந்தன. ஆனால் இந்த சூரிய தீப்பிழம்புகள் அவனது உடலில் இருந்து வெளியாகவில்லை, மாறாக அவனது துணை கவசத்திலிருந்து வந்தவை.
அவை மூன்று நொடிகளுக்கு மட்டுமே நீட்டிக்க முடியும். பாங் பா. சூப்பர் வெடிக்கும் தீப்பந்தம் யாங் வென்ஷாவின் உடலில் மோதி வெடித்தது. இது ஐந்தாம் நிலை மந்திரம். ஒரு துணை கவசம் அதை எப்படி தடுக்க முடியும்? சூரிய தீப்பிழம்புகள் உடனடியாக சிதறின. தீப்பந்தம் நட்சத்திர ஆவி கவசத்தில் மோதியவுடன் ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டது. ஆனால் இந்த நேரத்தில் யாங் வென்ஷாவோ எதிர்பாராதவிதமாக செயல்பட்டான். அவன் இந்த தாக்குதலை எதிர்த்து தனது மந்திர வரைபடங்களை முடித்தான். ஒரு செறிந்த தங்க நிற அறுகோணம் அவனுக்கு முன்னால் மின்னியது. அவன் உடனடியாக தனது நட்சத்திர ஒளி குதிரையை அழைக்கப் போகிறான். இந்த போர் மீண்டும் தொடங்கும். ஆனால் இந்த நொடியில் யாங் வென்ஷாவுக்கு ஒரு முன்னெப்போதும் இல்லாத ஆபத்து உணர்வு அவனது உடல் முழுவதையும் மூடியது. முடிவெடுக்க நேரமில்லாமல் அவன் விரக்தியுடன் திரும்பி தனது இரு வாள்களை பின்னால் வெட்டினான். இரு வெள்ளை ஒளிகள் குறுக்காக இணைந்து உடனடி வெடிப்பு குறுக்கு வெட்டு உருவாக்கி யாங் வென்ஷாவின் இரு வாள்களை மேலிருந்து தாக்கியது. வானில் ஒரு கனமான உலோக ஒலி எழுந்தது. யாங் வென்ஷாவின் இரு வாள்களும் உடைந்தன. ஒரு வெள்ளை ஒளி வாள் அவனது நட்சத்திர ஆவி கவசத்தையும் உடல் கவசத்தையும் வெட்டி அவனை வானிலிருந்து கீழே தாக்கியது. இரத்தம் பெருக்கெடுத்து ஓட யாங் வென்ஷாவுக்கு ஒரே கேள்வி, இது எப்படி நடந்தது? ஒரு வெள்ளை ஒளி மின்னியது. கடுமையாக காயமடைந்த யாங் வென்ஷாவை இழுத்து அவனது உடலை வலுக்கட்டாயமாக பின்னால் நகர்த்தியது. சிலுலு என்று நீண்ட கரகரப்பான குரலுடன் நட்சத்திர ஒளி குதிரை இறுதியாக மேடையில் தோன்றியது. சம உடன்படிக்கை மூலம் அது யாங் வென்ஷாவின் ஆபத்தை உடனடியாக உணர்ந்து தனது இரு இறக்கைகளை விரித்து தயக்கமின்றி அவனை நோக்கி பாய்ந்தது. அதே நேரத்தில் ஒரு வெள்ளை ஒளி இந்த முறை நட்சத்திர ஒளி குதிரையின் உடலில் எழுந்தது. அது முதலில் யாங் வென்ஷாவை நோக்கி சென்றது. ஆனால் எந்த எதிர்ப்புமின்றி லாங்ஹாப்சனை நோக்கி திரும்பியது. தெய்வீக தடை பயன்படுத்தி இரு வாள்களை குறுக்காக வைத்து லாங்ஹாப்சன் நட்சத்திர ஒளி குதிரையின் பாய்ச்சலை எளிதாக தடுத்தான். அவன் பன்னிரண்டு மீட்டர் பின்னால் தள்ளப்பட்டாலும் நட்சத்திர ஒளி குதிரையும் அதிர்ந்து சில அடிகள் பின்வாங்கியது, மீண்டும் பாய முடியாமல். நிறுத்து, நான் அவனை காயப்படுத்த நினைக்கவில்லை. லாங்ஹாப்சன் நட்சத்திர ஒளி குதிரையை பார்த்து உரத்த குரலில் கத்தினான். நட்சத்திர ஒளி குதிரை மிகவும் கீழ்ப்படிந்து உடனடியாக தனது பாய்ச்சலை நிறுத்தியது. அதன் அழகிய கண்கள் கவலையால் நிரம்பியிருந்தன. அது மீண்டும் தாக்கத் துணியவில்லை, ஏனெனில் இந்த பையனை காயப்படுத்தினால் விளைவுகள் பயமுறுத்துவதாக இருக்கும் என்று அது பயந்தது. மறுபுறம் யாங் வென்ஷாவோ இப்போது ஹாவ்யூவை எதிர்கொண்டிருந்தான். லிட்டில் கிரீன் யாங் வென்ஷாவின் கழுத்தை தயக்கமின்றி கடித்தது. இவனோ சிறிதும் அசைய முடியாமல் வாயிலும் மூக்கிலும் இருந்து இரத்தம் வழிந்து அவனது காயங்கள் மிகவும் கடுமையாக இருப்பது தெளிவாக தெரிந்தது.
முழு பார்வையாளர்களும் அமைதியாகினர். இந்த போட்டியின் இந்த நேரத்தில் முடிவு ஏற்கனவே தெளிவாக தெரிந்தது. இன்றைய அரையிறுதி ஆட்டங்கள் தொடங்குவதற்கு முன்பு மற்ற போட்டியாளர்கள் தாங்களே இறுதி வெற்றியாளராக இருக்கலாம் என்று நினைத்தனர். இதுவரை வெற்றியாளராக இருக்க அதிக வாய்ப்பு உள்ளவர் கையரை உள்ளடக்கிய அசாசின்களின் கோயில் என்று தோன்றியது. கையேர் காட்டிய வலிமை மிகவும் ஆதிக்கமாக இருந்தது. அவளுக்கு முன்னால் யாரும் கால் மணி நேரம் கூட நீட்டிக்க முடியவில்லை. கையருக்கு அடுத்தபடியாக வெற்றிக்கு அதிக வாய்ப்பு உள்ளவர் யாங் வென்ஷாவோ. அவனுக்கு நட்சத்திர ஒளி குதிரை இருந்தது, மேலும் அவன் ஐந்தாம் நிலை தாக்கும் நைட். அவனது ஆதிக்கமான பயிற்சி நிலை, உபகரணங்கள் மற்றும் நட்சத்திர ஒளி குதிரையின் உதவியால் அவனால் கையரை எதிர்க்க முடியும். இந்த இருவரில் இறுதி வெற்றியாளர் யார் என்று யூகிக்க முடியவில்லை. லாங் ஹாப்சனை பொறுத்தவரை இந்த இருவருக்கு அடுத்து மூன்றாவது இடத்தில் இருந்தவன். பலரின் பார்வையில் ஒரு நைட்டாக அவன் இன்னும் மிகவும் இளமையாக இருந்தான். அவனுக்கு நல்ல திறமை இருந்தாலும் அவனது வித்தியாசமான துணை விலங்குக்கும் நட்சத்திர ஒளி குதிரைக்கும் இடையே ஒரு இடைவெளி இருக்க வேண்டும். அவனது பயிற்சி நிலையும் யாங் வென்ஷாவுடன் ஒப்பிட முடியாது. கையேருடனான அவனது உறவு இல்லாவிட்டால் இவ்வளவு கவனத்தை பெற்றிருக்க மாட்டான். மோனிங்கை பொறுத்தவரை முதல் மூவரில் இடம்பெற தகுதியானவர் என்று யாரும் நினைக்கவில்லை. இன்றைய ஆட்டத்தின் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை நடந்தவை அனைத்தும் எல்லோரின் பார்வையையும் முற்றிலுமாக மாற்றிவிட்டன. கையேர் தனது ஆட்டத்தை விட்டுக்கொடுத்து பலருக்கு முதல் விருப்பமாக இருந்தவள் இறுதியில் நான்காவது இடத்தை பெற்றாள். மோனிங் தனது அதிர்ஷ்டத்தால் மூன்றாவது இடத்தை பிடித்தான். ஆனால் லாங் ஹாப்சென் மற்றும் யாங் வென்ஷாவோ இடையிலான இந்த போரில் பிந்தையவன் மிகவும் பிடித்தவராக இருந்தான். ஏனெனில் நட்சத்திர ஒளி குதிரையின் இருப்பு மிகவும் ஆதிக்கமாக இருந்தது. இந்த ஆட்டத்தில் யாங் வென்ஷாவோ தனது அபாரமான வலிமையை நிரூபித்தான். அவனுக்கு தாக்குதல் மற்றும் பாதுகாப்பு கொண்ட நட்சத்திர கடல் ஆவி அடுப்பு இருந்தது, மேலும் அது ஏற்கனவே முதல் பரிணாமத்தை முடித்திருந்தது.